கிட்டத்தட்ட இந்த ஓராண்டு காலத்தில் 18,000 கோடி ரூபாய்க்கு வரி வசூலிக்கிற விலைவாசியை ஏற்றி இருக்கிற ஒரு அரசாக இந்த அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. விலைவாசினால் மக்கள் படும் துயரங்களை மறைப்பதற்காக, மக்களுக்கு அந்த எண்ணத்தை வர வைக்காமல் இருப்பதற்காக சில பொய் வழக்குகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்தி கடைசியாக குண்டர் சட்டம் என்கிற சட்டத்திலே கைது செய்வது என்கிற நிலைக்கு ஒரு ஆட்சி இறங்கி வந்திருப்பது உள்ளபடியே சர்வாதிகாரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி என்று இன்றைக்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏற்பட்டிருப்பதை கண்டித்து தலைவர் கலைஞர் அவர்கள் மாநில மக்கள் மீது ஏற்றப்பட்டிருக்கிற வரியை குறைப்பதற்காகவும் கடுமையாக இருக்கிற விலைவாசியை குறைத்திட வேண்டும் என்ற எண்ணத்தோடும் திமுகவின் மீது போடுகிற பொய் வழக்கை கண்டிக்கிற வகையிலும் ஆகிய அத்தனையும் சேர்த்துத்தான் இந்த ஒரு வருட காலம் பொறுத்து பொறுத்து பார்த்து இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் சிறையை நிரப்புகிற போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். ஆனால் இந்த சிறை நிரப்பு போராட்டம் என்று அறிவித்த பிறகு பத்திரிகைகளிலே பல செய்திகள் வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே சிறைக்கு செல்வதற்கு பயப்படுகிறார்கள் என்று பத்திரிகைகளிலே செய்தி, குறிப்பாக சில பத்திரிகைகளில் திட்டமிட்டு காவல்துறை சில பத்திரிகைகள் மூலமாக அந்த செய்தியை பரப்பினார்கள். இன்னும் கூட ஒரு படி மேலே போய் தமிழகத்திலே இடமில்லை என்றால் வெளிமாநில சிறைகளிலே வைப்போம் என்றெல்லாம் பயமுறுத்தி திமுகவினர் கைதாவதுகளை குறைப்பதற்கான திட்டங்களை தீட்டினார்கள். திமுகவை பொறுத்தவரையிலே வெளி மாநிலம் அல்ல, வெளிநாட்டிலே சிறை வைத்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் யாருக்கும் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். சிறைச்சாலை ஒன்றும் எங்களுக்கு புதியதல்ல. நேற்றைக்கு முந்தைய நாளிலிருந்தே காவல்துறை சில வதந்திகளை பரப்பி விட்டிருக்கிறார்கள். ஏதோ சிறைச்சாலையை சுத்தம் செய்வதைப் போலவும், சிறையிலே எல்லாம் காலியாக வைத்திருக்கிறோம், கல்யாண மண்டபங்களை எல்லாம் புக் பண்ணி வைத்திருக்கிறோம், நீதிபதிகள் எல்லாம் கல்யாண மண்டபத்துக்கே வர இருக்கிறார்கள், யாரிடத்திலே காட்டுகிறார்கள் இந்த பூச்சாண்டியை? சட்டம் ஒழுங்கு எங்களுக்கும் தெரியும். சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளை நீ ஓரமாக வைத்து விட்டால் கூட சிறையிலே நீ அடைப்பீர்களானால் அவர்களுக்கு உணவு இடம் கொடுப்பதற்கு உனக்கு திராணி கிடையாது என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு சிறைச்சாலையிலே 2000 கைதி 3000 கைதிகளை வைத்துக் கொண்டு சூப்பரண்டு ஜெயிலரும் ஜெயிலை நடத்த முடியாது என்கிற விதி எங்களுக்கு தெரியும். அது மாத்திரமல்ல, ஏதோ நீதிபதிகள் வந்து கல்யாண மண்டபத்துக்கே வந்து நீதிமன்றத்தை டிமாண்ட் செய்வார் என்று சொன்னால் நீதிபதி அவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி வந்து செய்வார்கள். ஆனால் அதுல ஒரு சூட்சம் இருக்கிறது. காலையிலிருந்து அந்த செய்தியை பரப்பி போட்டிருக்காங்க எல்லா பகுதியிலும். நீதிபதி நீதிமன்றத்திலிருந்துதான் அவர் நீதிபதி. நீதிபதி அந்த இருக்கையை விட்டு கீழிறங்கி வந்தால் அவருக்குரிய அந்த மரியாதை என்பது உள்ளபடியே யாரும் அதற்காக மரியாதை தரமாட்டார்கள் என்ற அர்த்தம் அல்ல, அவருக்கான அதிகாரம் குறைந்துவிடும். ஆக நீதிபதியை வைத்து ரிமாண்ட் செய்வது என்று பொய் செய்தியை பரப்பி விடுகிறார்கள். நீதிபதி யாரும் அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், சென்னை சிறையில் 1986-87 தலைவர் கலைஞர் உள்ளிட்ட நாங்கள் ஒரு 1000 பேர் அரசியல் சட்டத்தை கொடுத்துவிட்டு கைதாகி சிறையில் இருந்தேன். அப்பொழுது இப்பொழுது நீதிபதியாக மாறிவிட்ட திருமதி பத்மினி அவர்கள் மாஜிஸ்ட்ரேட்டாக சிறைச்சாலைக்கு வந்தார்கள். சிறைச்சாலைக்கு வந்து ரிமாண்ட் செய்வதில் சில சட்டம் உண்டு. ஆனால் அப்பொழுதே நான் அவர்களை சிறைச்சாலையை விட்டு வெளியே போங்கள் என்று சொன்னேன். நீங்கள் யார் என்று கேட்டு அவர்களை வெளியே அனுப்பியவன் நான். பிறகு வேறு வழி இல்லாமல் சூப்பரட்டம் ஜெயிலர் வந்து எங்களிடத்துல கெஞ்ச பிறகுதான் சிறைச்சாலையிலே ரிமாண்ட் செய்வதற்கான சட்டத்தை படித்துவிட்டு ஒத்துக்கொண்டோம். இப்போ இது கூட உண்டு, சிறையில இருந்து கூட வீடியோ கான்பரன்ஸ் செய்யலாம். ஆகவே நீதிமன்றம் வந்து கல்யாண மண்டபத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டு கூட்டத்தை குறைக்க நினைச்சாங்க. கொளுத்துகிற வெயிலில் எவ்வளவு கூட்டம், ஒரு தொகுதியில, ஒரு சட்டமன்ற தொகுதியில எவ்வளவு பேர் கூடியிருக்கிறது என்பதை பாருங்கள். இங்கே 2000 பேர் கைதாக இருக்கிறார்கள். மெதுவாக அணி அணியாக போய்த்தான் கைதாவது மாத்திரம் 5000க்கும் தாண்ட சொல்ல முடியாது. ஏன்னா நாங்க வந்து 2000 பேர் பட்டியல் வந்திருக்கு. ஆனா அந்த எண்ணத்தை வேகத்தை பார்த்து ஒரு 5000 பேர் இங்கே திரளுவார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது தான் பார்த்திருப்பீங்க, ட்ரெஸ்ஸோட அந்த பெட்டியோட வருவாங்க. இங்க பாருங்க, எல்லார் கையிலும் பேக் இருக்கு, பெட்டி இருக்கு, எல்லார் கையிலும் இருக்கு. நீங்க ஊர்வலமா போகும்போது கைதாக பாருங்க, எல்லாம் தயாரா தான் வரும். உளவுத்துறை காவல்துறையும் பரப்புகிற செய்திகள் எல்லாம் பொய் செய்தி என்பதை இதை விட நாங்கள் எப்படி நிரூபித்து காட்டுவது? ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான இந்த போராட்டத்தை நடத்துகிற நேரத்தில் இதை காணுகிற மக்கள், தொலைக்காட்சி வாயிலாக இதை பார்த்துக் கொண்டிருக்கிற மக்கள், மக்களுக்காக போராடுகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை, எங்களை நாங்கள் வருத்திக் கொள்கிற போராட்டத்தை, இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற தோழர்களை ஒரு கட்டுப்பாடோடு, அதனால் நம்முடைய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நம்முடைய கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள்லாம் நம்முடைய தொகுதியில வந்து கலந்து கொள்வது சேப்பாக்கம் தொகுதிக்கு கிடைத்திருக்கிற ஒரு சிறப்பான ஒரு செய்தி. ஆகவே நம்முடைய தோழர்கள் யாரை நான் சொல்லுகிற அந்த வட்டம் மட்டும்தான் அந்த ஊர்வலமாக சென்று காவல்துறை நிறுத்திருக்கிற வாகனங்களில் ஏற வேண்டும். நான் அவரிடத்தில் உறுதிமொழி தந்திருக்கிறேன், காவல்துறைக்கு எல்லா வாகனங்களும் செல்ல வேண்டும், எல்லா வாகனங்களும் செல்வதற்கு வழிவிட வேண்டும் என்று நான் காவல்துறையை கேட்டிருக்கிறேன். ஆகவே நம்முடைய தோழர்கள் கட்டுப்பாட்டோடு ஒதுங்கி வந்து இது ஆர்ப்பாட்டம் அல்ல, இடத்தை நாம் ஆக்கிரமித்துக் கொண்டு பள்ளி வண்டிகளை விடாமல் இருக்க நாம் நடத்துகிற போராட்டத்தை மக்கள் பார்க்க வேண்டும். ஆகவே அந்த வண்டி வாகனங்கள்லாம் செல்வதற்கு வழிவிட்டு ஓரமாக, எவ்வளவு ஓரமாக உங்களுடைய நீங்கள் எல்லாம் வந்து நிற்கிறீர்களோ அவரும் இந்த போராட்டத்துக்கு வெற்றி. ஆகவே இந்த போராட்டத்தை இப்பொழுது நான் துவங்கி வைக்கிறேன். முதலில் நம்முடைய சேப்பாக்கம் பகுதியில் இருக்கிற 79வது வட்டத்தினுடைய தோழர்கள் நம்முடைய ஜெகதீசனுடைய